அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விற்பனைக்கான பதிவுங்க. இது நம்ம பண்ணையிலே இருக்கக்கூடிய பட்டாக்கள் தான். அதாவது நம்ம தாய்க்கோழிகள் அதிகம் பண்ணுறதுக்காக நிறுத்தி வளர்த்தின கோழிகளில் அதிகப்படியான சேவல்கள் இருக்கிறது. அந்த சேவல்களை மட்டும் விற்பனைக்காக கொண்டு வந்துடலான்னு தான் இந்த வீடியோ போடுறோம். விற்பனைக்காக வந்திருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டம் மூங்கிலேரி கிராமம். இதில் தான் பண்ணை இருக்குது. கோழி வேணுங்கிறவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ இந்த கோழிகளுடைய வயது பார்த்திங்கன்னா, இந்த பட்டாக்களுடைய வயது பார்த்திங்கன்னா 6 மாதம் ஆகுதுங்க. 5.5லேருந்து 6 மாதம் வயசு ஆகுது. வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 2,300 2,400 இருக்கும். 2 கிலோவில் இருக்கிறது ஏதாவது 1 2 இருக்கும். 2.5க்கு மேலே இருக்கிறது 1 2 இருக்கும். ஆவரேஜாக அது பார்த்திங்கன்னா 2,300லேருந்து 2,400 இந்த வெயிட்டில் இருக்கும். இது வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இதில் வந்து கலர் எல்லாமே இருக்குது பாருங்கள். கடுக்கா பூதி இருக்குது, பொன்றை பூதி இருக்குது, மயில் இருக்குது, மயில் கருப்பு இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டாவில் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம தாய்க்கோழிகள்லேருந்து பொறிச்சு எடுத்தது தான். பெட்டைகள் வந்து விற்பனைக்காக தாய்க்கோழிகள் அதிகம் பண்ணுறதுக்காக நம்ம பெட்டைகள் வந்து நிறுத்திட்டோம். பட்டாக்களை மட்டுமே விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் இப்போ நீங்கள் தனியாக அந்த தடுப்பில் நான் போட்டு வீடியோ போட்டுட்ருக்கிறேன் பாருங்கள். பிடிச்சவங்க வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டருங்க, செக் பண்ணி எடுத்துக்கிறது. டெலிவரி வேணும் அப்படின்னா அடுத்த சண்டே தான் வந்து டெலிவரி கொடுக்க முடியும். அதனால் பார்த்துட்டு நண்பர்கள் வந்து தெரிவிக்கலாம். இதோட விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்னா அந்த கான்டாக்ட் நம்பரில் வந்து நீங்கள் மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி.